இரும்பு சத்து, நார் சத்து, புரத சத்து அதிகரிக்க வாரத்தில் இரண்டு முறை கட்டாயம் இந்த ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபியை செய்து சாப்பிடுங்க. நூறு கிராம் கப்பில் ஒரு கப்பு கொண்டக்கடலை, ஒரு கப்பு பாசி பயிறு, ஒரு கப்பு உளுந்து, ஒரு கப்பு அளவுக்கு வெள்ளை ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி, ஒரு கப்பு ராகி எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா அலசிட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இப்போ பவுலில் சேர்த்துட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ரெண்டாக பிரித்து வச்சுக்கிறேன். ஒரு மாவு வந்து நான் புளிக்க வச்சு இட்லி செய்ய போகிறேன். இன்னொரு மாவை வந்து உடனே நான் தோசை செய்ய போகிறேன். இது உடனே தோசை செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் தோசைக்கு தோசைக்கல்ல லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு நல்லா இது போல் மெலிசாக தோசை வார்த்துட்டு மேலாக லைட்டாக எண்ணெய் தே சேர்த்து கொடுத்துட்டு நல்லா ரெண்டு பக்கட்டும் மாற்றி கொடுத்து நல்லா வேக வச்சு நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கிறேன். இந்த மாவை புளிக்க வச்சும் செய்யலாம். இட்லி, தோசை, பணியாரம். புளிக்க வைக்காமல் தோசை மட்டும் தான் செய்ய முடியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.